கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் ஐம்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. இந்த வசனத்துல வரக்கூடிய ஒரு வார்த்தை பாருங்க, அவருடைய இரக்கம். இன்னொரு இடத்துல நீங்க வாசிக்கலாம், எவர் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருக்கிறாரோ அவர் மேல் இறங்குவார். ஒரு கண் தெரியாத மாற்றுத்திறனாளி விதமாக ஜெபித்தான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். நான் ஆண்டவருடைய இரக்கத்துக்கு பாத்திரமா நீ மாத்திக்கிடணும். ஆண்டவர் யார் மேல இரக்கம் வச்சிருக்கிறாரோ, வசனம் சொல்லுகிறது, அதுவும் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் இருக்குமா அவருடைய இரக்கம். நான் ஆண்டவருடைய இரக்கத்திற்கு பாத்திரமாக கர்த்தருக்கு பயந்தவனாயிருந்தா எனக்கு மாத்திரமல்ல, என்னுடைய சந்ததிக்கும் அது தொடரும். ஆனால் நம்ம கர்த்தருக்கு பயந்த வாழ்க்கை வாழ்வோம். ஆண்டவருடைய இரக்கம் தானா உங்களுக்கு வந்துடும். ஆண்டவரே உங்கள் மேல இறங்குவார். ஆண்டவரால் நீங்கள் இரக்கம் பாராட்டப்படுவீர்கள். ஆண்டவரே, என்ன விஷயமா இருந்தாலும் கர்த்தருக்கு பயந்தபடி நாங்கள் உம்மை சேவிக்கின்றவர்களாய் எங்களை உருவாக்கும் ஆண்டவரே. அந்த பயம் நமக்கு வந்துச்சுன்னா தீமையை நம்மால செய்ய முடியாது, பொய்யை நம்மால பேச முடியாது, துணிகரமான பாவத்தை நம்மால செய்ய மாட்டோம். கர்த்தர் கவனிக்கிறார், கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பயந்தவர்களாய், வசனம் சொல்லுது, அவருக்கு பயந்தவர்களுக்கு. எவ்வளவு அருமையான ஒரு சர்டிபிகேட், எவ்வளவு ஒரு அருமையான லாபகரமான ஒரு காரியம். நீ கர்த்தருக்கு பயந்ததுனால உங்களுக்கு என்னையா கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, தலைமுறை தலைமுறைக்கும் அவருடைய இரக்கம் கிடைக்கும், தலைமுறை தலைமுறைக்கும் அவருடைய இரக்கம் கிடைக்கும். இது போதாதா? வேற என்ன வேண்டும்? என் ஆண்டவருடைய இரக்கம் எனக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிற தைரியத்தோடு அந்த கிருபாசன தண்டையிலே நெருங்கி சேருவோமா? கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்திற்கு பாத்திரமாய் நாங்கள் செயல்பட, உமக்கு பயந்தவர்களாய் நாங்கள் வாழ எங்களுக்கு ஞானம் தாரும். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.